சர்க்கரை வள்ளி கிழங்கு வச்சு சூப்பராக ஒரு வறுவல் பண்ணிடலாம். கிழங்க மண் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தோலோட ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் கடுகும் ஜீரகமும் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் கட் பண்ண சக்கரவள்ளி கிழங்கை சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. பரட்டி விட்ட பிறகு கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கிழங்கு வேக வைக்கிறதுக்கு தண்ணியை லேசாக தெளித்து விடுங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம். தண்ணியை தெளித்து மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ஓரளவுக்கு கிழங்கு வெந்துடும். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்துக்கோங்க. அது கூட கால் டீஸ்பூன் மட்டும் தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் சேர்த்து கலந்து விட்டு ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சிருந்து எடுத்தால் சூப்பர் டேஸ்டான வறுவல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.